எலிஜிபிள் ஆயிடுச்சு, மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா வியூஸ் வந்து ஆக ஓகன்னு வந்துடும்னு. இங்கே அப்படியே அப்படிதான் நாங்களும் நினச்சோம்.
நாங்களும் அப்படிதான் நினைச்சோங்க. ஆமா.
ஆனால் உண்மை அப்படி கிடையாதுங்க. அடுத்த வீடியோவோட நம்ம கம்பேர் பண்ணாமல் நம்ம வீடியோவையும் நம்ம கம்பேர் பண்ணி ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்குமா அப்படின்னு பார்த்து கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா
ம். ஒவ்வொரு கமெண்டா இவரு படிச்சு சொல்ல சொல்ல நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாமளும் வந்து என்ன ஜெயிக்கலீங்க, நூறு டாலர் கம்ப்ளீட் ஆனாதான் என்னன்னே தெரியுங்க.
ஆமாம், பணம் வந்து
ஒண்ணுமே எங்களுக்கும் கொஞ்சம் புரியாம தான் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அதில் வந்து நிறைய பேர் எங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்தி இருக்கிறீங்க, என்கரேஜ் பண்ணியிருக்கிறீங்க, அப்புறம் சப்போர்ட்டாகவும் பேசியிருக்கிறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறேங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் தான் வந்து எங்களை மறுபடியும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய புது யூடியூபர்ஸும் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ முதல் புது யூடியூபர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் வாழ்த்துக்களை சொல்லிடுறேங்க. எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் பண்ணுறோங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ் ஒவ்வொன்றா நான் அப்படியே படிக்கலான்னு இருக்கிறேன். நான் ஒவ்வொரு கமெண்ட்டாக படிக்கிறேங்க. இது எங்களுக்கு தெரிஞ்ச பதில் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணலான் இருக்கிறோம். ஸோ அதுக்காக தாங்க இந்த வீடியோ. நான் கமெண்ட்ஸ் படிக்கிறேங்க. ஓகே, மனைவி மைந்தன் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி போட்டு லைக் போட்டு ஆட்டின்னு போட்டிருக்காரு.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கமெண்டே வந்து இதுதாங்க. நாங்க பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உம்
அதுக்கு வந்து நான் பதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு ப்ளஸ் ஆதரவுன்னு சொல்லி போட்டிருந்தேங்க. ஸோ விடாமுயற்சியும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களோட அன்பும் ஆதரவும் தொடர்ந்து இருக்குங்காட்டி தான் நாங்கள் இந்த வெற்றியை கண்டிப்பாக சாத்தியம் பண்ணோம். ஸோ அதே மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிக்கணும்.
ஆமாங்க,
ரொம்ப நன்றிங்க பிரதர் மனைவி மைந்தன்.
ரொம்ப நன்றிங்க. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Rajalakshmi nine six eight five அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. ஒவ்வொரு கமெண்டா இவரு படிச்சு சொல்ல சொல்ல நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, எவ்வளவோ நம்மளுக்கு எல்லாம் சப்போர்ட்டா பேசுறாங்க, நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. உம் ஆமாங்க
கண்டிப்பாங்க சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அம்பிகாஸ் வ்லாக், அக்கா நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நானும் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஆமாங்க. விடாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் ஜெயிப்பீங்க. நாங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் முயற்சி பண்ணுனோம்.
ரொம்ப வருஷம் முயற்சி பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகள், அதனால தாங்க லேட்டு.
ஆமாங்க, ஏகப்பட்ட தடைகள்.
இல்லை அப்படின்னா நம்ம வெற்றி கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம்.
ஆமாங்க
பர்சனல் லைஃப்லையும் சரி ஒரு சில பிரச்சனைகள், அதனால் வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
ஆமாங்க
நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம், அதில் எந்த மாற்றம் கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து அட்வான்ஸாக வாழ்த்துக்கள் சொல்லிடுறோம்.
ஆமாங்க.
மலர் தேவி எம் வாழ்த்துக்கள் சிஸ்டர்னு போட்டிருக்காங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க சிஸ்டர்.
ம்.
அடுத்து சி தேவிகா, நானும் நியூ யூடியூப்பர் ஸ்டார்ட் பண்ணி இருக்கேன்னு போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
ஓகேங்க, சூப்பருங்க.
ம்.
நம்ம இந்த வீடியோ பார்க்குறீங்க மேக்ஸிமம் நிறைய பேர் எல்லாம் புது யூடியூபர்ஸாக தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஸோ எல்லாத்துக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
ஆமாங்க.
ஒரே ஒரு விஷயங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க.
ஆமாங்க.
என்னடா வியூஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் ஒரு சோர்வடைய வேண்டாம்.
ஆமா, சோர்வடையவே வேண்டாங்க.
அதே மாதிரி நம்ம மற்ற சேனலில் பா ம் ம் சரி சரி
அ ஒரு ஒரு வீடியோ போகலைன்னா இன்னொரு வீடியோ போகும். இல்ல, சோர்வடையவே வேண்டாங்க. ஒரு வீடியோ நம்மளுக்கு போகல அப்படின்னாலும் அடுத்த வீடியோ போகும். அது போகலன்னா அதுக்கு அடுத்தது போகும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிக்கலாங்க.
ஆமாங்க.
வாழ்த்துக்கள்ங்க.
அதே மாதிரி ஒரு சில வீடியோக்கு வியூஸ் போகலை அப்படின்னா அடுத்த வீடியோவோட நம்ம கம்பேர் பண்ணாமல் நம்ம வீடியோவையும் நம்ம கம்பேர் பண்ணி ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்குமா அப்படின்னு பார்த்து கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வியூஸ் வந்து கண்டிப்பாக ரிட்டன் கண்டிப்பாக வரும்.
ம்.
நம்மளும் ஒரு நாள் ஜெயிப்பாங்க கண்டிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா தமிழ் பொண்ணு அவங்க நிறையா கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் எத்தனை டாலர் வந்தால் கேட்கும், பின் வெரிஃபிகேஷன் எத்தனை டாலர் வரணும், கூகுள் ஆட்சென்ஸ் எனக்கு இன்னும் ஓப்பன் ஆகலை, யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோவில் பணம் காட்டுது ஆனால் கூகுள் ஆட்சென்ஸில் பணம் காட்டல, எவ்வளோ வந்தால் Google AdSense action options open ஆகும் தெரிந்தால் யாராவது சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு. ஓகேங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் எத்தனை டாலர், நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் அவரை ரீச் பண்ணிட்டோம், மானிட்டேஷன் எனபிள் ஆயிடுச்சு, அவங்களும் வந்து மெசேஜ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டிய வேலை எல்லா வீடியோக்கும் வந்து டாலர் ஆப்ஷனாக ஆன் பண்ணி வைக்கணும். அது ஒரே கிளிக்கில் நடந்துடும். ஸோ அதை ஆன் பண்ணி வச்சா தான் ஏர்னிங்ஸுங்கிறது வந்து ஏட் ஆகும். அது ஏட் ஆனதுக்கப்புறம் உடனே வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்காதுங்க. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன் அப்படின்ட்டா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு டென் டாலர் ரீச் ஆகணுங்க. அந்த டென் டாலர் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா தான் நம்ம ஆட்சென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்குறதாகட்டும், நம்மளோட ஐடி வெரிஃபிகேஷன் ஆகட்டும் எல்லாமே நடக்கும். ஐடி வெரிஃபிகேஷன்லாம் வந்து லெட்டர் மூலமாக நடந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷம் தாங்க. பத்து நிமிஷத்துலேயே வந்து ஐடி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ வந்து பத்து டாலர் ரீச் பண்ணுங்க. பத்து டாலர் ரீச் பண்ணால் தான் நம்ம வந்து பேங்க் டீட்டெயில்ஸை வந்து ஆட் பண்ணுறதாகட்டும், ஐடி வெரிஃபிகேஷன் ஆகட்டும் எல்லாமே நடக்கும். அப்புறம் டேக்ஸ் சப்மிட் பண்ணுறது எல்லாமே வந்து அந்த டென் டாலர் ரீச் பண்ணால் தான் நடக்குங்க. அடுத்து அவங்களே ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஒய்டி ஸ்டுடியோ பணம் காட்டுது ஆனால் கூகுள் ஆட்சென்ஸில். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது என்ன டேட்டுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு சிலர் சொன்னாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு மறுபடியும் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணோம்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருங்க. ஸோ நம்ம யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோவில் எத்தனை ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை வந்து இது பண்ணுங்கள். இது பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஒய்டி ஸ்டுடியோவில் இருந்தே வந்து அந்த ஆட்சென்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. ஓகே, மானிட்டேஷன் ஆனால் வியூஸ் கம்மி தான் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க தமிழ் பொன்.
ஆமாங்க. ரொம்பவே கம்மியா ஆயிருச்சு. அதான் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, மானிடைசேஷன் வீடியோலயே புலம்பியிருந்தோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
கொஞ்சம் ரொம்பவே கம்மியாயிருச்சு. இந்த பத்து டாலர் வரக்குள்ளேயே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிருச்சுங்க.
இல்லை, நம்ம வந்து எல்லாம் ஒரு நிறைய பேர் நினைப்பாங்க, சரி நம்மளுக்கு வியூஸ் கம்மியாக தான் போயிட்டுருக்கு, நம்ம டீம் நம்ம சேனல் வந்து எலிஜிபிள் ஆயிடுச்சு, மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா வியூஸ் வந்து ஆக ஓகோன்னு வந்துடும்னு.
அப்ப ஏன்னா என்னவோ எங்களுக்கு தெரியல.
இங்கே அப்படியே அப்படிதான் நாங்களும் நினச்சோம்.
நாங்களும் அப்படிதான் நினைச்சோங்க.
ஆனால் உண்மை அப்படி கிடையாதுங்க. என்னதான் நம்ம வந்து எலிஜிபிள் ஆனாலும் நம்மளோட முயற்சி எப்பவும் போல் போடுறது தான் வந்து வியூஸ் வந்து வருங்க. பட் ஆனால் நமக்கு என்னாச்சு அப்படின்னா மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் வியூஸ் வந்து சடனாகவே கம்மியாயிருச்சுங்க. அதுக்குண்டான ஸ்க்ரீன்ஷாட் இருந்ததுன்னா ட்ரை பண்ணுறேங்க, எடுத்து போடுறேன் உங்களுக்கு. அது போக எங்கள் மேலேயும் ஒரு சில மிஸ்டேக், அதான் அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இல்லை இருபது இருபது இருபத்தஞ்சி நாள் பக்கம் வந்து ஃபேமிலியே வந்து ஃபீவரில் அஃபெக்ட் பண்ண அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு வீடியோவும் எடுக்க முடியல. எடுத்து வச்ச வீடியோக்களை தான் போட்டு ஒப்பேற்றிட்டு இருந்தோம்.
இல்ல எங்களோட இது பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பீக்கா போகிற டைம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிரும்.
சேனலுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு.
சேனலுக்கும் ஆகும் எங்களுக்கும் ஆயிருங்க. டக்குன்னு நம்ம அவ்வளவுதான் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு நாங்க நினைக்கிறப்ப பாத்தீங்கன்னா முடியாம போயிரும். இப்படிதாங்க. அதான் அதே மாதிரிதான் மூணு வருஷமா இப்படியே ஆயிருச்சுங்க. நல்லா ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நல்லா வியூஸ் போயிட்டு இருந்தது. அப்பவே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு அப்ப முடியலைங்க. இவரு கொஞ்சம் உடம்பு முடியாம போயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் ரெடி ஆகல, ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குங்க.
அதுதாங்க, இது எப்படி இது கதை தெரியும்,
அதை நாங்க வேற வீடியோல கண்டிப்பா சொல்றேங்க.
இது
அஹ் அப்படித்தான் ஆயிட்டு இருக்குதுங்க. என்னத்த சொல்ல.
எப்படி என்னத்தை சொல்றதுல ஒரு காமெடி காமெடியில் ஒரு சில சொல்லுவாங்க, நம்ம ஒரு படி வச்சா நாலு படி கீழே வலிக்கிட்டு விளாடுறாங்க.
ஆமா
அந்த மாதிரி நம்ம வைக்கிற படியில பூரா விளக்கண்ணி நல்லா தேய்ச்சி விட்டு ஸோ ரெண்டு ஸ்டெப் வச்சோம்னா நாலு ஸ்டெப் கீழே வர்றாங்க.
ஆமா பரவாயில்ல. ஆஹ் ஆமா ஆமா.
அதுதான் வந்து நம்ம லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, முயற்சிங்கிறத மறுபடியும் விடாம விடாம ஏறியாவது விழுவோம், அதையாவது பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வியூஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு அதிகமான வீடியோக்களை போடணும். அது எங்கள் மேலே வந்து அந்த ஒரு தப்பு இருக்குது. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வந்து நிறைய வீடியோக்கள் பண்ண முடியல. ஸோ இனிமேல் வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுறோம். வியூஸ் எப்படி போராடியாவது ஜெயிக்கணுங்க, கொண்டு வருவோம், போராடியாவது வியூஸை கொண்டு வருவோம். ஓகே, அப்புறம் வந்து வீடியோ போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க டைமில் கமெண்ட் வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கா தமிழ் பொண்ணு அவங்க ஒன்று போட்டிருக்காங்க, minimum eight to ten minutes video போடுங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படி தான் வந்து.
ஓ சரிங்க.
ஓகேங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம வந்து எல்லாருமே ஒரு சில விஷயத்தை நோட் பண்ணணும். யூடியூப் சேனல் வச்சுருக்கிற எல்லாருமே என்னடா ஒரு சிலர் லாங் வீடியோ போட்டால் லட்சக்கணக்கில் போகுது, ஆயிரக்கணக்கில் போகுது, நம்ம போட்டால் நூறு இரநூறே தாங்க மாட்டேங்குது. அதே ஃபீலிங் தாங்க எங்களுக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் போகுது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நல்லாவே போகுது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்களா, ஒரு ஐநூறு பேர் பார்த்தாவே ஒரு பெரிய விஷயமா தான் தோணுது. இதில் வந்து நம்ம ஷார்ட்டாக முடிச்சிடலாம், ஷார்ட்ஸ் மாதிரியே போட்டு போட்டு லாங் வீடியோவும் ஷார்ட்ஸாகவே ஷார்ட்டாகவும் முடிச்சிடலாம்னு தோணுது. பட் ஆனால் இவங்க சொன்ன மாதிரி எட்டு டு பத்து நிமிஷம் பண்ணால் தான் ஏதோ ஏட ரெவன்யூவாவது கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேங்க. பத்து எட்டு நிமிஷம் தாண்டுற மாதிரி வீடியோ வந்து போட்டுடலாம்.
லாங் வீடியோ போடுறத இதனாலேயே வந்து புது யூடியூபர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறோம். ஏன்டா வியூஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ரீசன்.
ஆ ஆரம்பத்துல இருந்தே அதனால தான் நாங்க வந்து லாங் வீடியோ போடவே இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பத்து இருபது இருபதெல்லாம் போனாவே பெரிய விஷயமா இருக்கும் எங்களுக்கு.
ம்
அந்த மாதிரி எல்லாம் போயிருக்குதுங்க நிறையா. அதனால வந்து அதனாலே நிறுத்திட்டோங்க நாங்க. ஷார்ட்ஸ் மட்டுமே ஒன்லி போடலாங்க அப்படின்னு சொல்லி நான் தான் நான் தான் சொல்லுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்டா ஷார்ட்ஸில் போட்டோம்னா வியூஸ் வந்துடுது. ஸோ அதனால் வந்து நம்ம ஆயிரம் வியூஸ் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து நம்ம அதுக்கு போயிடுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
லாங் வீடியோ வந்து ஆரம்பத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லாங் வீடியோக்கு வியூஸ் வந்து வரும். அதில் எந்த மாதிரி ஒரு மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பா.
நமக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, இப்போ கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ அதிகமான சொந்தங்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக லாங் வீடியோ அதிகமாக போகும். கல்யாணி உலகம்னு போட்டிருக்காங்க, சேம் ஃபீலிங் போட்டிருக்காங்க.
ஓ ஆமாங்க.
ஓகேங்க, சூப்பருங்க, வாழ்த்துக்கள்.
நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்க,
ஆமாங்க. மன சோர்வடையாதீங்க. கண்டிப்பா வந்து அ தெரியல.
சேம் ஃபீலிங் மீன்ஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
வாழ்த்துக்கள்ங்க.
இன்னும் ஜெயிக்கல அப்படின்னா முயற்சிங்கிறத பண்ணுங்க.
ஆமாங்க. நாமளும் வந்து இன்னும் ஜெயிக்கலீங்க. நூறு டாலர் கம்ப்ளீட் ஆனாதான் என்னன்னே தெரியுங்க.
ஆமாம், பணம் வந்து
ஒண்ணுமே எங்களுக்கும் கொஞ்சம் புரியாம தான் இருக்கு. அது எப்படி
இல்லை இல்லை இவங்க சொல்றது என்னன்னா, எல்லாரும் சொல்றாங்க பணம் வாங்குறோம் வாங்கலாம், உண்மையா அப்படிங்கிறத டவுட்ல தான் என்ன இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து ஆமாங்க, இப்போ வந்து ஐடி வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சு பேங்க் டேட்லாம் யாருன்னா ஆமாம் நம்பிக்கை இரு, எப்படி பணம் வந்துடும் அப்படின்ட்டு அது போக டாலர்ஸ் காட்டிகிட்டு இருக்கிறோம்.
எல்லா லேடிஸும் அப்படிதான் இருப்பாங்க. ஆமா.
அந்த டாலர் நூறு டாலர் ரீச் ஆகி பணம் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா தான் கன்ஃபார்மாக நம்புவாங்க.
ஆமாங்க. ஏங்க நம்மளும் வந்து ஆமா.
அப்படின்னு இல்லைங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்குது. நம்மளும் அந்த சந்தேகத்தோட தான் இருக்கிறோம்.
ஆமா. ஆமாங்க.
கண்டிப்பாக பணம் வந்தோன்னே அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களோட தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்கணும்.
ஆமா.
கண்டிப்பாக அந்த ஒரு நிகழ்வு நடக்கும். நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். அதை பார்த்து நீங்களும் நிறையா கண்டிப்பாக மோட்டிவேஷனோட வீடியோ போடுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆமாங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நாங்க வீடியோ போட்டப்போ நாங்க வந்து இவ்வளவு தூரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கலீங்க. நிறைய பேர் எங்களுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்கிறீங்க. ஆறுதல் சொல்லி அந்த அதை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. நாங்க நேற்று தான் அவரு சொன்னாருங்க, நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குதுமா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் போகலை அப்படின்னாலும் நிறைய சொந்தங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியும் என்கரேஜ் பண்ணியும்.
ஆமாங்க. அதே பெரிய விஷயமா தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இவங்க இந்த கமெண்ட் போட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. அவங்களையெல்லாம் நாங்க வந்து வீடியோவில் வந்து நம்ம சொல்லணும்னு நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
அதே மாதிரி ஆமாங்க,
அதுக்காகவே இந்த வீடியோ சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அதை வச்சு அப்படியே வீடியோ நம்ம வந்து அவங்கள நேர்ல பார்த்து நன்றி சொல்ல மாதிரியே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்றணும்.
பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. ஓகேங்க. என்னடா கமெண்ட் போட்ட உடனே நம்மளுக்கு பதில் ரிப்ளை வரலைன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம், ஆமாங்க.
ஒன்றா ஈவினிங் டைம் இல்லாட்டி மார்னிங் டைம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ்க்கு எல்லாம் ரிப்ளை பண்ணிடுவேங்க. ஸோ கமெண்ட் பண்ணி வாழ்த்து சொன்ன, என்கரேஜ் பண்ண எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேங்க.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாம் மீண்டும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய்.
ஆமாங்க. பாய்.